Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரலை கொடுப்பதில் என்ன தவறு என்று கேட்பதற்கு பதிலாக இவர் ஏன் அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்தார் என்று ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனையை திசை திருப்புவது, திமுக அதிமுக ஆகிய கட்சிகளும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று சொன்னேன் என்றால், மதுவிலக்கு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பாக ஒரு தேசிய கொள்கை வரையறுக்கப்பட வேண்டும் என்பதால் திமுகவும் இதில் சேர்ந்து அழுத்தம் கொடுத்தால்தான் இது நிகழும். எனக்கு தகவல் தெரிஞ்ச பிறகு அதை முறையா பதிவு செய்ய சொல்லிட்டேன். அது எல்லா நேரங்களிலும் என்னால வந்து போஸ்ட் பண்ண முடியாது. அது பழைய வீடியோ அல்ல, புதிய வீடியோ தான். நான் பாமகவை பற்றி நான் சொல்லக்கூடிய கருத்தை வந்து அவர் வந்து கண்டிச்சிருக்காரு. அப்படி சொல்ல வைத்தது அவங்க தான். நாங்கள் வந்து சிதம்பரத்துல நான் முத முதல்ல தேர்தல் நேரத்தில் மிகப்பெரிய வன்முறை நடந்ததற்கு அவர்கள் தான் காரணம். தலித் சமூகத்தை ரெண்டா, தலித் நான் தலித் என்று பிரித்து ஒரு வெறுப்பு அரசியலை விதைத்தது பாமக. இதை அவர்களால் மறுக்க முடியாது. அதான் இது வந்து தேர்தல் அரசியலோட இணைச்சு பார்க்கறதுனால வரக்கூடிய சர்ச்சை. நான் சொல்றேன், இது வந்து வெறும் மக்கள் பிரச்சனையா பாருங்க, சமூக பிரச்சனையா பாருங்க, தேசிய பிரச்சனையா பாருங்க.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டிற்கான முன்னேற்பாட்டு பணிகள் சிறப்பாக நடந்தேறி வருகின்றன. அதனையொட்டி நான் மண்டல வாரியாக ஆங்காங்கே சிறப்பு செயற்குழு கூட்டங்களை ஒருங்கிணைத்து பங்கேற்று வருகிறேன். இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களை ஒருங்கிணைத்து திருவாரூரில் மண்டல செயற்குழு கூட்டம் நடைபெறுகிறது. நாளை மறுநாள் 17ஆம் தேதி வேலூர் மண்டலம், 18ஆம் தேதி மேற்கு மண்டலம் சேலத்தில் நடைபெறுகிறது. 19ஆம் தேதி திருச்சி மண்டலம், 20ஆம் தேதி தென் மண்டலம் மதுரையில். 20ஆம் தேதி வரையில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறேன். இந்த மாநாடு ஏற்கனவே நான் குறிப்பிட்டதைப் போல தேர்தல் அரசியலோடு தொடர்பில்லாத ஒரு சமூக பொறுப்பை உணர்ந்து முன்னெடுக்கிற ஒரு மாநாடு. பல்லாயிரக்கணக்கான பெண்கள் கைம்பெண்களாக இன்றைக்கு பெரும் துன்பத்திலே உழன்று வருகிறார்கள். நமக்கு தெரிந்தது கள்ளக்குறிச்சியும் அரக்காணம் தான். ஆனால் இந்திய அளவிலேயே எல்லா கிராமங்களிலும் மதுவுக்கு அடிமையாகி, போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி இளம் வயதிலேயே உயிரிழக்கக்கூடியவர்களின் எண்ணிக்கை கணக்கிட முடியாதது. தமிழ்நாட்டிலும் அது பெரும் எண்ணிக்கையில் உள்ளது. கள்ளக்குறிச்சியிலும் மரக்காணத்திலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்த போது பெண்கள் கண்ணீர் மல்க வைத்த கோரிக்கை டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்பதுதான். அப்படி பாதிப்புக்குள்ளான பெண்களின் அவலத்தை பற்றி பேசுவதற்கு பதிலாக தேர்தல் அரசியல், கூட்டணி அரசியல் என்று இந்த பிரச்சனையை திசை திருப்புகிறார்கள், திரித்து பேசுகிறார்கள். இது உள்ளபடியே வேதனை அளிக்கும். எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம், தொடர்கிறோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த மாநாட்டை வைத்து யாரும் இதில் பங்கேற்கலாம், சமூக பொறுப்புள்ள அனைவரும் பங்கேற்கலாம், அதிமுகவும் பங்கேற்கலாம் என்று நான் விடுத்த அறைகூவலை எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரலை கொடுப்பதில் என்ன தவறு என்று கேட்பதற்கு பதிலாக இவர் ஏன் அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்தார் என்று ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனையை திசை திருப்புவது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை, அவர்களின் உணர்வுகளை அவமதிப்பதாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் இதிலே தலையிட வேண்டும். எல்லோரும் சேர்ந்து நாம் ஒருமித்து குரல் எழுப்பினால் ஆட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும் அதே கருத்தில் இருப்பதனால் அரசு மதுபான கடைகளை மூடுவதில் எந்த சிக்கலும் இருக்காது. ஆகவே நான் மறுபடியும் சொல்லுகிறேன், காவிரி நீர் பிரச்சனையில் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதைப் போல, ஈழத்தமிழர் பிரச்சனையில் எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரல் கொடுக்க வேண்டும் என்பதைப் போல, மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பிலே அனைவரும் சேர்ந்து குரல் எழுப்ப வேண்டும். இதை நான் ஏன் திமுக, அதிமுக ஆகிய கட்சிகளும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று சொன்னேன் என்றால், மதுவிலக்கு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பாக ஒரு தேசிய கொள்கை வரையறுக்கப்பட வேண்டும் என்பதால் திமுகவும் இதில் சேர்ந்து அழுத்தம் கொடுத்தால்தான் இது நிகழும்.
எல்லோரும் சேர்ந்து அழுத்தம் கொடுத்தால்தான் தேசிய அளவிலான மதுவிலக்கு கொள்கையை, தேசிய அளவிலான போதைப் பொருள் ஒழிப்பு கொள்கையை உருவாக்க முடியும். இதோ இந்திய ஒன்றிய அரசுக்கு இதிலே பொறுப்பில்லை என்பதை போல, மாநில அரசுகளுக்கு மட்டும்தான் இதிலே பொறுப்பு இருக்கிறது என்பதை போல ஒரு பார்வை இருக்கிறது. அரசமைப்பு சட்டம் 47, உறுப்பு எண் 47 அதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருகிறது. இது தொடர்பாக இரண்டாவது ஐந்தாண்டு காலத்திலும் மூன்றாவது ஐந்தாண்டு காலத்திலும் விரிவாக காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே பேசப்பட்டிருக்கிறது. ஸ்ரீமன் நாராயணன் அவர்களின் தலைமையில் ஒரு குழுவே அமைக்கப்பட்டது. அந்த குழு ஏராளமான பரிந்துரைகளையும் தந்தது. அந்த குழுவின் பரிந்துரையில் மிக முக்கியமானது மதுவிலக்கு தொடர்பான சட்டம் இயற்ற வேண்டும். 1958ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதிக்குள்ளாக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று கூறியிருக்கிறது. ஏன் நாம் அனைவரும் சேர்ந்து குரல் எழுப்பக்கூடாது? இது ஏன் விடுதலை சிறுத்தைகளின் மாநாடாக பார்க்க வேண்டும்? விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுக்கிறோம், அனைவரும் சேர்ந்து குரல் கொடுப்போம், அவ்வளவுதான். தேர்தல் அரசியலை அவரவர் வசதிக்கு ஏற்ப முடிவு செய்து கொள்ளலாம். இது ஒரு சமூக பிரக்ஞை உள்ள ஒவ்வொருவராலும் உணர்ந்து கொள்ள முடியும். வெறும் அரசியல் கணக்குகள் போட்டு பார்ப்பது இந்த பிரச்சனையின் தீவிரத்தை குறைத்து மதிப்பிடுவதாக இருக்கிறது. ஆகவேதான் நான் மறுபடியும் சொல்லுகிறேன், எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுப்போம்.
எக்ஸ் வலைதள
மதுக்கடைகளை மூட வேண்டிய தேவையை வலியுறுத்துவோம். போதையில்லா ஒரு தேசத்தை உருவாக்க முயற்சிப்போம். போதைப் பொருள்களை கடத்துவதில் மாஃபியா கும்பல் தேசிய அளவிலே தீவிரமாக வேலை செய்து வருகிறது. அயல் நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. உள்நாட்டிலேயே மாநிலம் விட்டு மாநிலம் போதைப் பொருள் கடத்தப்படுகிறது. எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள்கள் பரவலாக இன்றைக்கு புழக்கத்திலே இருக்கிறது. இவையெல்லாம் தேசத்தின் மனித வளத்தை பாழாக்குகிறது. ஒட்டுமொத்தத்தில் இது ஒரு நேஷனல் லாஸ். தேச அளவில் நமக்கான மனித வள இழப்பு ஏற்படுகிறது. எனவே தயவு கூர்ந்து இந்த கோணத்தில் இந்த பிரச்சனையை பாருங்கள். வெறும் அரசியல் கணக்குகளை அடிப்படையாக கொண்டு இந்த பிரச்சனையின் தீவிரத்தை நீர்த்து போகச் செய்துவிட வேண்டாம் என்று அனைவருக்கும் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
பாமக தலைவர் பேசும்போது இந்த மது ஒழிப்பை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பிஹெச்டி படிக்கிறோம், நீங்க எல்கேஜி தான் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு.
அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நாங்கள் எல்கேஜி படித்தாலும் சரி, எங்களுக்கு அந்த சமூக பொறுப்புணர்வு இருக்கிறது என்பது மக்கள் புரிந்து கொண்டால் போதும்.
எக்ஸ் வலைதள பக்கத்துல நேற்று ஆட்சியில பங்குன்ற ஒரு வீடியோ பகிரப்பட்டு திரும்ப டெலீட் செய்யப்பட்டுச்சு. திரும்ப நீங்க போஸ்ட் பண்ணீங்க. அது இந்த நேரத்துல
எனக்கு தகவல் தெரிஞ்ச பிறகு அதை முறையா பதிவு செய்ய சொல்லிட்டேன்.
ஆனா இந்த
அது எல்லா நேரங்களிலும் என்னால் வந்து போஸ்ட் பண்ண முடியாது. யதார்த்தத்தை நான் வந்து சொல்றேன். நான் டெல்லியிலிருந்து பயணத்தில் இருந்த போது இது நடந்திருக்கிறது. நான் விமான பயணத்தில் இருந்தேன்.
அப்போது ஒரு தொலைபேசி வந்தது. ஒரு பத்திரிகையாளர் தான் சொன்னார், இந்த மாதிரி ஒரு வீடியோ பதிவாகி மறுபடியும் டெலிட் ஆகி இருக்கிறது, ஏன் என்று கேட்டால் எனக்கு தெரியவில்லை, நான் விமானத்தில் இருக்கிறேன், மதுரைக்கு போய் இறங்கியதும் பேசுகிறேன் என்று சொன்னேன். ஆனால் இறங்கியதும் நான் நிறைய நிகழ்ச்சிகளில் போய் சிக்கிக் கொண்டேன். அதன் பிறகு என்னுடைய சமூக ஊடக பக்கங்களை நிர்வகிக்கக்கூடிய தோழர்களிடத்தில் தொடர்பு கேட்டபோது அதில் எழுதியிருந்த டெக்ஸ்ட் வந்து சரியாக கம்ப்ளீஷன் ஆகலை. நான் அடிக்கடி சத்தம் போடுவேன், அதில் டெக்ஸ்ட் ஏதாவது போடணும், நானே போடுறது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு சில நேரங்களில் அவங்க வந்து என்னுடைய வீடியோவையும் மற்றதையும் பதிவு பண்ணும்போது அந்த நேரேஷன் என்ன பண்ணுறோம், என்ன வீடியோ அப்படின்னு எழுதுறாங்க இல்லையா, அதில் சென்டென்ஸ் ஃபார்ம் கரெக்டாக இருக்கணும், ஷார்ட்டாக இருக்கணும்னு சொல்லும்போது அதில் கொஞ்சம் பிழை இருந்தது. நான் மாற்றி போடலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே இது ஃபயர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல, நான் தடுமாறி போயிட்டேன். உங்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் செய்யலான்ட்டு தாமதம். நான் சொன்னேன், இது வந்து நாம் தேர்தல் அரசியலை அடியெடுத்து வைத்த காலத்திலிருந்து சொல்லி வருகிற முழக்கம். நாங்கள் 10 ஆண்டு காலம் தேர்தலை புறக்கணித்திருக்கிறோம். நான் இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்ற பிறகு 10-11 ஆண்டுகள் தேர்தல் புறக்கணிப்பில் இருந்தோம். தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது மூப்பனார் எங்களை அழைத்த நேரத்தில் நாங்கள் முழங்கிய முழக்கம், அவர் இதை திரும்ப திரும்ப கேட்டு மேடையிலேயே சொல்லுவார். நாங்கள் தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுகிற போது தம்பி thirumavalavan எளிய மக்களுக்காக குரல் கொடுத்தவர், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை வைத்திருக்கிறார், இதை நான் வரவேற்கிறேன் என்று அவர் பல மேடைகளில் பேசியிருக்கிறார். இதை நான் இந்த மண்டல செயற்குழு கூட்டத்தில் செங்கல்பட்டு மறைமலை நகரிலே நடைபெற்ற கூட்டத்தில் மேற்கோள் காட்டி பேசினேன். நாம் ஆரம்ப காலத்தில் இப்படியெல்லாம் பேசியிருக்கிறோம். கூட்டணியில் இருந்து கொண்டே மக்களின் பிரச்சனைகளுக்காக நாம் கூட்டணிக்கு எதிரணியில் இருப்பவர்களோடு கைகோர்த்து பணியாற்றி இருக்கிறோம். அதற்கு பல சான்றுகள் இருக்கின்றன. 2009 முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்த நேரத்தில் ஆளுங்கட்சி திமுக கூட்டணியிலே இருந்தாலும் கூட நாங்கள் எதிர்க்கட்சி கூட்டணிகளோடு இணைந்து பயணித்திருக்கிறோம். பிறகு தேர்தலில் அதே திமுக கூட்டணியில் நாங்கள் பயணித்திருக்கிறோம். ஆகவே தேர்தல் நிலைப்பாடு வேறு, மக்கள் பிரச்சனைகளுக்காக களமாடுகிற நிலைப்பாடு வேறு என்பதை அந்த மண்டல செயற்குழு கூட்டத்திலே நான் விளக்கி பேசிய ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. அது பழைய வீடியோ அல்ல, புதிய வீடியோ தான். அது லைவ்ல பேசியது ஒரு மணி நேரத்திற்கு மேலான பேச்சு அப்படியே கிடக்கிறது, என்னுடைய Facebook முகநூல்ல கிடக்கிறது. அதிலிருந்து ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் என்கிற அடிப்படையிலே 1 நிமிடம் 2 நிமிடத்திற்கு சின்ன சின்ன வீடியோக்களை பதிவிடுவது உண்டு. அப்படி பதிவிடுகிற நேரத்திலே அவர் டெக்ஸ்ட் சரியாக போடவில்லை என்று அவரே அதை டெலீட் செய்ததாக சொன்னார். திரும்ப உடனே போட வேண்டியதுதானே என்றவுடன் அதற்குள்ளாக மீடியாவில் வேறு மாதிரி செய்தி போய்விட்டது. ஆகவே போடுவதில் எனக்கு தயக்கம், உங்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் நான் திரும்ப பதிவிடுகிறேன் என்று பதிவிட்டார். இதுதான் நடந்தது.
ஆனா இப்ப தமிழகத்தில்
பாமக அன்புமணி ராமதாஸ், நீங்களும் மது ஒழிப்பு தான் சொல்றீங்க, அவரும் அதுதான் வலியுறுத்துறது. அதுல ஒற்றுமை இல்லாம அதை விமர்சிக்கிறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கொஞ்சம் முன்னாடி.
இந்த ஒற்றுமை இல்லாததே மது ஒழிப்பு கொண்டு வரதுக்கான ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும் பாக்குறீங்களா?
இன்னும் கொஞ்சம் முன்னாடி
இந்த மாதிரி விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் பாமக வந்து விமர்சிக்கல, நாங்கள் எடுத்தது வரவேற்று தான் பேசியிருக்கிறாரு. நான் பாமகவை பற்றி நான் சொல்லக்கூடிய கருத்தை வந்து அவர் வந்து கண்டிச்சிருக்காரு. அப்படி சொல்ல வைத்தது அவங்க தான். நாங்கள் வந்து சிதம்பரத்தில் நான் முத முதல்ல தேர்தல் நேரத்தில் மிகப்பெரிய வன்முறை நடந்ததற்கு அவர்கள் தான் காரணம். ஆனாலும் கூட அதையெல்லாம் விட்டுவிட்டு ஈழத்தமிழர் பிரச்சனைகளுக்காகவும் தமிழ்நாடு ஆகிய நலன்களுக்காகவும் தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை உருவாக்கி அது என்னுடைய தலைமையில் உருவாக்கப்பட்டது. அதிலே இணைந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்களோடு சில ஆண்டுகள் நாங்கள் பயணம் செய்தோம், தீவிரமாக பணிகளாகும். அடுத்து வந்த தேர்தலில் 2011 என்று கருதுகிறேன், திமுக கூட்டணி இணைந்து பயணித்தோம். இப்போ 2G விவகாரம் மிகப்பெரிய அளவிலே இருந்தது. ஒட்டுமொத்த திமுக அணியே தோல்வியை தழுவ நேர்ந்தது. அதன் பிறகு சோசியல் என்ஜினியரிங் என்கிற பெயரில் பாமக எடுத்த நிலைப்பாடு தலித் வெறுப்பு என்பதாக அமைந்துவிட்டது. அதிலே குறிப்பாக விசிகாவுக்கு எதிராக, திருமாவளவனுக்கு எதிராக அபாண்டமான அவதூறுகள் திட்டமிட்டு பரப்பப்பட்டது. அதன் பிறகு நாங்கள் உயர்நிலை குழுவில் எடுத்த முடிவு, அந்த முடிவை நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், அவ்வளவுதான். யாரையும் நாங்கள் குறைத்து மதிப்பிடவில்லை, யாரையும் காயப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமில்லை. நாங்கள் காயப்படுத்தப்பட்டோம், நாங்கள் இரத்தக்கரையோடு கை குலுக்கிறோம். நல்ல தமிழர் நலன்களுக்காக, தமிழ் மொழியின் நலன்களுக்காக, தமிழ் நாட்டு நலன்களுக்காக நல்லது, நம்முடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை வந்து முன்னிறுத்த வேண்டாம் அப்படின்னு அந்த நிலையிலும் கூட நாங்கள் வந்து கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை எல்லாம் மறந்துவிட்டு கைகோர்த்தோம். ஆனால் திடுமென தேர்தல் அரசியலுக்காக சோசியல் இன்ஜினியரிங் என்கிற பெயரில் அகில இந்திய அளவிலே பிஜேபி சிறுபான்மை வெறுப்பு அரசியலை கையில் எடுத்ததைப் போல தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அப்படி மைனாரிட்டிஸ்க்கு எதிரான ஹேட் பாலிடிக்ஸை பேச முடியாத சூழலில் தலித் சமூகத்தை ரெண்டா, தலித் நான் தலித் என்று பிரித்து ஒரு வெறுப்பு அரசியலை விதைத்தது பாமக. இதை அவர்களால் மறுக்க முடியாது. அதனால் ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தின் அடிப்படையிலே விடுதலை சிறுத்தைகளின் முன்னணி தலைவர்கள் கலந்து பேசி நாங்கள் ஒரு முடிவை, ஒரு நிலைப்பாட்டை எடுத்தோம். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அவர் மது ஒழிப்பில் ஈடுபடுகிறார்கள் அல்லது அந்த கருத்தில் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நான் குறைத்து மதிப்பிடவும் இல்லை, நான் விமர்சிக்கவும் இல்லை. அவர்கள் செய்யவில்லை என்று நான் சொல்ல, எங்களால் அப்படி இணைந்து பயணப்பட முடியாத ஒரு நிலை இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்டுகிறேன், அவ்வளவுதான்.
சார், மது ஒழிப்பு போராட்டங்கள் பல்வேறு கட்டமா பல இதுல பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சசி திருமாவளவன் கூட காந்தி அவர்கள் கூட இருந்துட்டாரு.
ஆமா, அவருடைய இறப்பெல்லாம் நாங்க போய் கலந்துக்கிட்டதாக மக்கள் நல கூட்டணி தான் போய் கலந்து.
இப்ப விசிகா உங்க கட்சியோட சார்பா அந்த மாநாடு முன்னெடுத்துருக்கீங்க. இதுல இவ்வளவு சர்ச்சைகள் வருது, இதனால இவ்வளவு சர்ச்சை.
அதான் இது வந்து தேர்தல் அரசியலோட இணைச்சு பார்க்கறதுனால வரக்கூடிய சர்ச்சை. நான் சொல்றேன், இது வந்து வெறும் மக்கள் பிரச்சனையா பாருங்க, சமூக பிரச்சனையா பாருங்க, தேசிய பிரச்சனையா பாருங்க. எவ்வளவு பெண்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. அந்த எக்கியார் குப்பத்துக்கு போற மீனவர் குடியிருப்புக்கு அங்க அந்த பெண்கள் சொன்னதெல்லாம் வந்து அப்படியே உடம்புல இப்ப கூட வந்து அப்படியே சிரிக்குது. ஏன்னா அந்த அம்மா சொல்றாங்க, 10 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாங்க அரசாங்கம், அதுல என்னால பொட்டு வாங்க முடியுமா, பூ வைக்க முடியுமா, இந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ண முடியும், இந்த பணத்தை வேணா திருப்பி வாங்கிட்டு போங்கன்றாங்க. இது ரொம்ப இயல்பா வந்த ஒரு ஸ்டேட்மெண்ட். அவங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க, நாங்கள் போறது கூட தெரியாது. அதே மேடைக்கு வராங்க, வாங்க என்னன்னா இது மாதிரி பேசணும், பேசுனா அது பேசுறாங்க. 300 பேருக்கு மேல இந்த மாதிரி விதவையா இருக்கிறாங்க. இந்த கள்ளச்சாராயம் குடிச்சதுல 16 பேர் தான் செத்தாங்க, 22 பேர். அதுல 10 பேர் மீனவர்கள், 4 பேர் வந்து தலித்துகள், 8 பேர் வேற மாவட்டங்கள்ல இருந்து வந்து குடிச்சவங்க. இந்த 10 பேர் மட்டும் இல்ல, நீங்க கணக்கெடுத்தா 300 பேர் இந்த பகுதியில விதவைகள் இருக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு அதிர்ச்சியான தகவல்கள். அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில 69 பேரும் தலித்துகள் கிடையாது. அதுல வந்து 15 பேர் வந்து பழங்குடி சமூகத்தை சார்ந்தவங்க, 10க்கு மேற்பட்டவர்கள் எம்பிசி சமூகத்தை சார்ந்தவங்க, மற்றவர்கள் தலித்து. இப்ப எல்லா சமூகத்தை சார்ந்தவங்க இதுல பாதிக்கப்படுறாங்க. எல்லா கிராமங்கள்லயும் வந்து அது அடிக்ஷன் ஆனவங்க இதுல இருந்து மீள முடியாத அளவுக்கு பாதிக்கப்பட்டவங்க ஏராளமா இருக்காங்க. அவர்கள் குடும்பத்துக்கும் பாரமா இருக்கிறாங்க, ஊருக்கும் பாரமா இருக்காங்க, நாட்டுக்கும் பாரமா இருக்காங்க. இந்த நிலையில் தான் வந்து ஒரு 100% தூய நோக்கத்தோடு இந்த மாநாட்டை நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம். இதுல எந்த அரசியல் கணக்கும் இல்லை என்பதை மறுபடியும் மறுபடியும் சொல்ல நான் கடமைப்பட்டேன்.
ஆனா தமிழகத்தில் வந்து அதிமுக திமுக எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலுமே கூட்டணி கட்சிகளுக்கு பங்கே இல்லை, அது ஒரு நல்லாட்சிக்கு அது உதாரணமா இருக்காதுன்னு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியிருக்காரு.
மாநாட்டை நடத்துறது கூட்டணி
இதற்கு பல மாநிலங்களும் உதாரணம் சொல்லுது.
1977ல இருந்து டெல்லியில கூட்டணி ஆட்சி நடக்கிறது. தனி மெஜாரிட்டியில வந்து பிஜேபி ஆட்சி வந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு அதிகாரத்துல ஒரு பகிர்வு தர்றாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளும் அந்த மாதிரி நடப்பது ஒன்றும் தவறல்ல. அப்படி ஒரு கோரிக்கை எழுப்புவதும் தவறில்லை. 2016ல இந்த கோரிக்கையை மையப்படுத்தி நாங்கள் வந்து ஒரு கருத்தரங்கையும் நடத்தி, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற தலைப்புல ஒரு கருத்தரங்கம் நடத்தி ஒரு புத்தகமும் வெளியிட்டிருக்கோம். இது வந்து யாருக்கு எதிராகவும் யாரையும் மிரட்டுவதற்காகவும் சொல்லப்படுகிற கருத்து அல்ல. இதெல்லாம் ஜனநாயக ரீதியாக எழுப்ப வேண்டிய கோரிக்கைகள். அதிகாரம் இல்லாதவர்களின் குரல் இது, விளிம்பு நிலையில் கிடக்கிற மக்களின் குரல் இது. அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பது என்பதுதான் உண்மையான ஜனநாயகம் கூட. டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர் அப்படிங்கிறதான் ரியல் டெமோக்ரஸி. ஒரு இடத்துல வந்து அதிகாரத்தை குவிக்கிறது கிடையாது ஜனநாயகம். ஜனநாயகங்கிறது பவரை வந்து டீசென்ட்ரலைஸ் பண்ணும். அப்போ ஒரு கூட்டணி ஆட்சி அமைவதுங்கிறது இயல்பா மக்களிடமிருந்து எழக்கூடிய ஒரு கோரிக்கையை தவிர, இது வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ஏதோ திட்டமிட்டு காய்களை நகர்த்து, அதான் ஒரு காயை நகர்த்தல.
நான் இயல்பாக ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிற விஷயம்தான். நான் முத முதல்ல தேர்தல் அரசியல் அடியெடுத்து வைக்கும்போது நான் வைத்த முழக்கம் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பதுதான். எளிய மக்களுக்கும் அதிகாரம், மக்களுக்கு போய் சேரணும். ஒரு குரூப்போ ஒரு பார்ட்டியோ இருக்கக்கூடாது. அது வந்து எல்லா சமூகத்தையும் ரெப்ரசன்டேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாம் பவர் ஷேர் பண்ணும்போது தான் அது எளிய மக்களுக்கு போய் சேரும். இந்த கோரிக்கை நாங்கள் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி மூப்பனாரோட நாங்கள் வந்து கூட்டணி சேர்ந்தப்ப ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறத நாங்கள் வந்து ஒரு கோரிக்கையா வைக்கிறோம் அப்படின்னு. அன்னைக்கு வந்து அது ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன் கிடையாது, பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான். ஆனா எங்களுடைய பாலிசி இதுன்னு சொன்னோம். அன்னைக்கு அவர் அதை வரவேற்று அங்கீகரிச்சிருக்கிறாரு. அவங்க நடத்தின நவசக்தி இதழிலே கூட அதெல்லாம் பதிவாகி இருக்கிறது. எனவே இது வந்து ஒரு இயல்பான விளிம்பு நிலை மக்களின் அதிகார வேட்கைக்கான ஒரு குரல், அவ்வளவுதான்.
2026ல திமுக கூட்டணியில அந்த அழுத்தம் வைக்கப்படுமா சார்? ஆட்சியில?
அது தேர்தல் வரட்டும், தேர்தல் நேரத்தில் நீங்க கேளுங்க, கட்டாயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.